அனைத்து விதமான ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு சண்டை போட்டிக்கான அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாளராக கோவையைச் சேர்ந்த சரவணன் தேர்வு. பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய விளையாட்டு நிறுவனத்தில் பயிற்சியை முடித்து கோவை திரும்பிய சரவணனுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு போட்டியில் பாயில், சேஃபர், எப்பி ஆகிய மூன்று பிரிவின் கீழ் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஒலிம்பிக்கில் இடம்பெற்றுள்ள இந்த போட்டியை தற்போது தமிழகத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பயிற்சி பெற்று வருவதோடு தேசிய அளவில் சாதித்தும் வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தில் பயிற்சி பெற்ற சரவணன் தேசிய விளையாட்டு நிறுவனத்தின் சார்பாக நடைபெற்ற தேர்வில் வெற்றி பெற்று ஏ கிரேட் பயிற்சியாளர் எனும் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாளராக தகுதி பெற்று கோவைக்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்திய விளையாட்டு ஆணையத்தின் கல்விசார் பிரிவாக செயல்படும் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா நகரில் உள்ள நேதாஜி சுபாஷ் தேசிய விளையாட்டு நிறுவனம் நடத்திய தேர்வில் சரவணன் கலந்து கொண்டார். பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுமார் அறுபது பேர் கலந்து கொண்ட இதில் கோயம்புத்தூர் மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தில் பயிற்சி பெற்ற சரவணன் தேர்வாகி தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாளராக பணியாற்ற தகுதி பெற்றார். இந்நிலையில் கோவை திரும்பிய வாள்வீச்சு பயிற்சியாளர் சரவணனுக்கு ரயில் நிலையத்தில் கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கம் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் கோவை மாவட்டம் வாள்வீச்சு சங்கத்தின் செயலாளர் தியாகு நாகராஜ், பொருளாளர் சிவமுருகன் மற்றும் உறுப்பினர்கள் அரவிந்த், விதுசங்கர், விமல், பிரசாந்த், பவிலாஸ் மற்றும் தேவதர்ஷினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஃபென்சிங் முதன்மை பயிற்சியாளர் சரவணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். நான் ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட கோச் பேசுகிறேன். ஸோ நான் நே நேத்தே நேதாஜி சுபாஷ் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்போர்ட்ஸில் six week certification pro course attend பண்ணியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் இருந்துச்சு. தியரி கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலுக்காக நான் ஒன் மந்த் பஞ்சாப் போயிருந்தேன். பஞ்சாப்லேருந்து ஒரு ப்ராக்டிக்கல் செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து எக்ஸாமினேஷன் வச்சுருந்தாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ ஏ கிரேட் வாங்கியிருக்கேன். ஸோ மொத்தம் ஆல் ஓவராக எல்லா ஸ்டேட்லேருந்து சிக்ஸ்டி ப்ளஸ் பார்ட்டிசிபென்ட் இதில் பார்ட்டிசி இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து ஓவராலாக நைன் ஒம்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் கோயம்புத்தூர்லேருந்து நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரே ஒரு ஆள் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் ஏ கிரேட் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏ கிரேடில் நான் ஒரு ஏ கிரேட் வாங்கியிருக்கேன். So thank you.
லெவல் பார்த்தீங்கன்னா நான் அந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்க போகிறேன் ஆக்சுவலாக. அவ்வளோதான். ஏன்னா ஒன் இயர் கோர்ஸ் இதிலே இருக்குது. ஸோ அதை நான் அட்டன் பண்ண போகிறேன். தென் இதை ஒன் இயர் நான் கம்ப்ளீட் பண்ணி எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் இதில். Thank you. So next நான் அதில் ஒன் இயர் கோர்ஸ் அட்டன் பண்ண போகிறோம். ஸோ அதில் அட்டன் பண்ணால் தான் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் கோச்சஸ் ஆகிறதுக்கு எனக்கு சான்சஸ் கிடைக்கும் இதில். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் சிவமுருகன், Treasurer of Fencing Association of Coimbatore டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு ட்ரெஸரராக இருக்கேன். ஆஹ் இவர் சரவணா. பட்டியாலாவில் வந்துட்டு என்ஐஎஸ் கோச் வந்து ட்ரைனிங் முடிச்சு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காரு. எப்படின்னா சிக்ஸ் வீக்ஸ் கோர்ஸு. அதில் வந்து ஆஹ் வெவ்வேறு ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் ஏ கிரேட் வாங்கியிருக்காங்க. அதில் சரவணா வந்துட்டு ஏ கிரேட் வாங்கியிருக்காரு. கோயம்புத்தூரில் இவர் தான் first N I S coach N I S coach in fencing. வாள்வீச்சில் பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ஐஎஸ் கோச்சு. இவரை வச்சு நாங்கள் உனி ஃபர்தராக நிறையா பிளேயர்ஸை கோயம்புத்தூரில் ட்ரெயின் பண்ணி ஆஹ் நல்லா ஸ்டேட்டு, நேஷ்னல், அப்புறம் இன்டர்நேஷ்னல்லாம் நிறையா பேர் அனுப்புவோம். ஆஹ் வேறு என்ன சொல்கிறது?